மயிலாடுதுறை அருகே விஷம் கலந்த மதுவை குடித்த இளைஞர் இறந்த வழக்கில் திடீர் திருப்பம். நண்பர்களுக்கிடையே ஏற்பட்ட முன் விரோதத்தினால் மதுபானத்தில் விஷத்தை கலந்து கொடுத்து நண்பனை கொலை செய்துவிட்டு தானும் விஷமருந்தி மருத்துவமனையில் சேர்ந்து நாடகமாடுவதாக குற்றம் சாட்டி உயிரிழந்த இளைஞரின் உடலை சாலையில் வைத்து 6 மணி நேரம் உறவினர்கள், பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டம்.
மாவட்டம் தரங்கம்பாடி வட்டத்திற்கு உட்பட்ட பில்லாவடந்தை என்கிற ஒரு கிராமத்தில் ஜெரால்டு என்பவர், ஜோதிபாசு ரெண்டு பேரும் ஒரு பெண்ணை விரும்பி இருக்கிறாங்கங்கிற ஒரு செய்தியை இப்போ நம்ம கேள்விப்படுறோம். அந்த பெண்ணுக்கு ஏற்கனவே திருமணமாகி கணவரை விட்டு பிரிந்து வந்திருக்கிறார் சொல்றாங்க. அந்த பெண்ணுக்கிட்ட ஒரு பிரச்சனை ஏற்பட்டு இந்த பையனை கொலை செய்வதற்காக அந்த ஜோதிபாஸ் என்பவர் இவனை அழைச்சிட்டு போய் சரக்கு வாங்கி சரக்குல விஷத்தை கலந்து ஜோதிபாசு குடிக்கிற மாதிரி ஒரு ஆக்ஷனை பண்ணிட்டு இந்த ஜெரால்டை குடிக்க சொல்லி இன்னைக்கு அந்த இதுல இறந்து போயிட்டாருங்க. ஜெரால்டு இறந்து போயிட்டாரு. இந்த சம்பவத்தை தவறா சித்தரிச்சு ஊடகங்கள்ல செய்தி வந்திருக்கு. இவர் வந்து அந்த சரக்கை குடிச்சு இறந்து போயிட்டதா. இது வந்து தவறா நாங்கள் வந்து ஒரு வன்மையாக அதை கண்டிக்கிறோம். காவல்துறை இதுல வந்து சஸ்பீஷியஸ் டெத்துன்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதை விசாரிக்கின்ற போது தான் தெரிய வருது, இது போல இவனை கொலை செய்வதற்காகவே அந்த பையனை அழைச்சிட்டு போய் ஒரு மருந்து கடையில், நல்லடையில் இருக்கக்கூடிய ஒரு மருந்து கடையில் அந்த டெமக்கரானை வாங்கி அந்த சரக்கில் ஊற்றி இவனை ஃபுல்லாக குடிக்க விட்டு அவன் மட்டும் சாகடிக்கப்பட்டிருக்கிறான். இது வந்து முழுக்க முழுக்க திட்டமிடப்பட்ட ஒரு கொலை, ஒரு பெண்ணுக்காக நடந்திருக்கிற ஒரு கொலை. எனவே இந்த செய்தியை வந்து இப்போ அந்த பெற்றோர்கள், இறந்து போயிருக்கிற ஜெரால்டுடைய பெற்றோர்கள், இந்த ஊர்காரங்க, அவருடைய உறவினர்கள், எங்க நாங்கெல்லாம் சேர்ந்து இறந்து போயிருக்கிற ஜெரால்டுக்கு நீதி கேட்டு இன்னைக்கு கடலி மெயின் ரோட்ல ஒரு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த ரெண்டு விதமான கோரிக்கை வச்சிருக்கிறோம். இந்த வழக்கை கொலை வழக்காக மாற்றப்படணும், இந்த கொலையை செய்திருக்கிற ஜோதி பாசுவை உடனடியாக கைது செய்யப்படணும்னு சொல்லிட்டு காலையிலிருந்து இந்த போராட்டம் இதுவரை தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. நான் மயிலாடுதுறை மாவட்ட காவல்துறை இதுல எந்த விதமான நடவடிக்கை எடுக்கல, எங்களுடைய கோரிக்கைகளையும் ஏற்றுக்கொள்ளல. ஆனால் இந்த இறந்து போயிருக்கிற ஜெரால்டு உடலை எடுத்துக்கொண்டு மயிலாடுதுறை மாவட்டத்தினுடைய ஆட்சியர் அவர்கள் அந்த அலுவலகத்துக்கு முன்பாக வைத்து ஒரு போராட்டம் நடத்துவதற்கு நாங்கள் முற்படுகின்ற போது இந்த மயிலாடுதுறை டிஎஸ்பி இது ஒரு வன்முறை என்று சொல்கிறார். எனவே இந்த பாதிக்கப்பட்டிருக்கிற இறந்து போயிருக்கிற ஜெரால்டுடைய குடும்பத்திற்கு அரசு உடனடியாக ஒரு நிவாரணத்தை வழங்கணும். அதே போல இந்த கொலைக்கு காரணமான ஜோதிபாஸ் அவர்களை வந்து உடனடியாக கைது செய்யப்படணும். காவல்துறை மெத்தனமாக நடந்து கொண்டிருக்கிறது. 2 நாள் டைம் கொடுங்க, 5 நாள் டைம் கொடுங்கன்னு கேட்கிறாங்க. இது முழுக்க முழுக்க திட்டமிட்டு செய்யப்பட்ட ஒரு பெண்ணுக்கான படுகொலை என்பதை இது மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம். அதில் நடவடிக்கை எடுக்கப்படும் வரை இந்த போராட்டம் தொடரும்.
என் ஜராந்த பையனை 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு போஸ்ட் வச்சு அமுக்கி கொல்லைக்க முயற்சி பண்ண ஐயா. எங்க ஊர்ல ஒரு பையன் வந்து கடற்கரை போய் புள்ளி தீட்டான்னு சொன்னாங்க. போய் பார்த்தா செத்த மாதிரி கிடந்தாப்புல. என் வீட்டுக்காரர் வச்சுட்டு இருந்தாங்க. ரெண்டாவது வந்து ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி ஆத்தா வாய்க்கால விட்டு என் பிள்ளைய அடிச்சு கண்ணுகள்லாம் பிச்சுட்டானுவா. இந்த ஜோதி பாசுங்கிற பையன் அவன் தம்பி அடிச்சது. இப்போ மூணாவது முறை ஜோதி பாசுங்கிற பையன் எங்க அம்மா வீட்டு ஊருக்கு போயிட்டு இருந்தான். போய் வளைச்சு அவனை பிடிச்சி ஏத்துட்டு வந்து மருந்து வாங்கி கொடுத்து என் பிள்ளைய கொன்னுட்டாங்க சார். அவன் குடிக்கல, என் பிள்ளைக்கு ஃபுல்லா கொடுத்துட்டாங்க மருந்தை. நான் எனக்கும் ஃபோன் பண்ணி சொல்லல, எங்க அம்மாட்ட சொல்லுவோம் போவோம்னு சொல்லல. அங்க சொல்ல சொன்னதுக்கு ஏன்டா சொல்றீங்கன்னு 2 பசங்களை சுட்டு ஆச்சரியப்பட சொன்னாங்க. நான் வீட்டுக்கு சொல்றேன்டா, குமாருங்கிற பையனுக்கும் பீட்டருங்கிற பையன் எங்க ஊர்ல அவங்க 2 பேரும் தலைவர் குமார் வந்து பிரசிடண்ட், அவங்க வந்து வைஸ் பிரசிடண்ட், 2 பேர்ட்டையும் சொல்றேன்னு சொன்னது. ஏன்டா சொல்றேன்னா அந்த பையனை அடிக்க போயிருக்கிறப்ப அந்த பையன் ஜோதி பசுங்கிற பையன் அதோட மயிலாடுதுறைக்கு போயிட்டாங்க. நாங்கள் வந்து போயிட்டு இருக்கிறோம். போய் பார்த்தா செத்துருந்து பார்த்தா பிள்ளைக்கு ஒண்ணுமே இல்லை. என் கையை பிடிச்சி அழுது அவ்வளவுதான். சரியா போயிட்டு உயிர் உயிர் சரியா போயிட்டு ஐயா, சரியா போயிட்டு சரியா போயிட்டு சரியா போயிட்டு சரியா போயிட்டு சரியா போயிட்டு சரியா போயிட்டு. ஐயா நாங்க 2 பொண்ணுயா, எங்களுக்கு 2 பையனை கொடுத்தாங்க கணவரு, அது ஒண்ணு ஈத்துக்கிட்டாரு. 2 பொண்ணு தாங்க ஐயா, எனக்கு பிறந்த 2 பையன், அதை ஒரு பையன் கொண்டுட்டாங்க கொண்டுட்டா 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 என்னை வீதியில நிப்பாட்டிட்டாங்க ஐயா, என்னை வீதியில நிப்பாட்டினாரு.